டாக்டர், நான் பிளட் டெஸ்ட் எடுத்தேன் டாக்டர், திடீர்னு பார்த்தா uric acid அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, இதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ப்ராப்ளம் தாங்க. uric acid அதிகமா இருந்துச்சுன்னா அங்கங்க ஜாயிண்ட் பெயின்ஸ் வர ஆரம்பிக்கும். முட்டியில வலி இருக்கும், சம்டைம் ஜாயின்ட்ஸ்ல ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா கால் கட்டை விரல் பக்கத்துல வலி இருக்கும், பிளஸ் வீங்கிக்கும். காலையில எந்திரிச்சோன்னா கால் கீழே எடுத்தே வைக்க முடியலன்னு சொல்லுவாங்க, ஆங்கிள் ஜாயிண்ட்ல பெயின் இருக்கும். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா யூரிக் ஆசிட்னோட லெவல் கம்மி பண்ணணும்னா ஒரு அஞ்சு டிப்ஸ் சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னன்னா, நான்வெஜ் நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான்வெஜ்ல இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து பியூரினா கன்வெர்ட் ஆகி அந்த பியூரின்ல இருந்து uric acid செக்ரேட் ஆகும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க நான்வெஜ்ஜை கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணி வச்சுக்கணும். நான் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணணும்னு சொல்ல, அட்லீஸ்ட் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது நீங்க பிரெட், பிஸ்கட்ஸ் இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம் அதிகமா சாப்பிடுறீங்க அப்படின்னா அதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபாரின்ல இருந்து வர நிறைய பேஷண்ட், இந்த மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து வர பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம டெஸ்ட் பண்ணதுல பாத்தீங்கன்னா யூரிக் ஆசிட்னோட லெவல் வந்து அதிகமா இருக்கு. அவங்களோட டெய்லியும் ஃபுட்டே வந்து பிரெட் பிஸ்கட்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி விஷயம் இருந்துச்சுன்னா அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நீங்க சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புனர்நவான்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து நமக்கு வந்து நான் இமேஜ்ல காமிக்கிற பாருங்க, இதனோட தமிழ் பேரும் மென்ஷன் பண்றேன். அதை வந்து நீங்க டெய்லியும் வந்து ஒரு கஷாயம் மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நெருஞ்சி முள்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் நீங்க கொதிக்க வச்சு எடுத்துட்டீங்கன்னா நல்லது. அதுக்கு அடுத்ததா நெல்லிக்கனி இருக்கு இல்லையா, அந்த கனிகள்ல சிறந்த கனி இல்லையா, சோ அதை வந்து டெய்லியும் ஒரு பழமாவது டெய்லியும் எடுத்துக்கணும். அது போக செரிஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ அதிகப்படியா தண்ணி எடுத்துக்கிறதும் உங்களோட யூரிக் ஆசிட்டை வந்து டைல்யூட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.